வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் வெல்கம் டு கமெண்ட் ஷோ நிறைய கேள்விகள் வந்திருக்கு முக்கியமா இந்த வாரத்தோட பெரிய ஹேப்பனிங் பார்க்குறப்ப ரெண்டு ஹேப்பனிங் ஒன்னு வந்து பாரிஸ்ல ஒளிமையில் நடந்துகிட்டு இருக்கு இன்னொன்று வந்து கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு நிலச்சரிவை பத்தி நம்ம தொடர்ந்து ஷோவில் பேசிக்கிட்டு இருக்கோம் ஒலிம்பிக்ஸ் பத்தி நிறைய கேள்வி வந்துட்டே இருந்தது அதை பத்தி டீட்டெயிலா முதல் கேள்வி என்னன்னா விஜேஷ் கே வந்து தமிழகத்துல இருந்து ஒலிம்பிக் போட்டிகளுக்கு எத்தனை பேர் போயிருக்காங்க அவங்கள பத்தி பேசுங்கிற கேள்விதான் அது நான் ஷோல பேசுறப்ப ஒலிம்பிக் பத்தி ஒரு சின்ன தவறு வந்து நான் விட்டுட்டேன் என்னன்னா பாரிஸ்ல மூன்றாவது முறையா இந்த ஒலிம்பிக்ஸ் வந்து நடக்குது ஆயிரத்தி ஆம் ஆண்டும் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் நடந்தது இப்போ மூன்றாவது முறையா நடக்குது மூன்றாவது முறையா எப்பயுமே கிரவுண்ட்ல நடக்கிற ஓப்பனிங் செரிமனி அது மேல வெட்ட வெளியில ஒரு ஆறுல சென் ஆறுல வந்து தொடங்கி இருக்கு குறிப்பா என்னன்னா ஜூலை இருபத்தி ஆறுல இருந்து ஆகஸ்ட் பதினொன்னு வரைக்கும் பதினெட்டு நாட்கள் இந்த போட்டி வந்து நடைபெறுது முப்பத்தி ரெண்டு சுமார் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது போட்டிகள் வந்து நடைபெறுது இப்ப இந்தியாவை சேர்ந்த ஒரு நூத்தி பதினேழு பேர் இதுல கலந்துக்கிறாங்க தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பதிமூணு பேர் கலந்துக்கிறாங்க இதுல இன்னொன்னு என்னன்னா ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துகிட்டு இருக்கிறதுனால ரஷ்யா வீரர்களுக்கு தடை விதிச்சிருந்தாங்க ஒலிம்பிக் கமிட்டி ஆனா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பெலாரஸுக்கு இது வந்து போதும் ஏன்னா அந்த பெலாரஸ் வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவா போர் நடக்கிறது நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால ரஷ்யாவோ பெலாரஸ் வீரர்கள் தடை செய்யப்பட்டிருந்தாங்க இருந்தால் கூட நீங்க வந்து ஒரு நடுநிலையான கொடியை வச்சு நீங்க பங்கேற்கலாம்ங்கிறதையும் அறிவிச்சிருந்தாங்க அதனால ரஷ்ய வீரர்களும் ரஷ்ய கொடியை பயன்படுத்தாம இந்த பொடியில கலந்துக்கிறாங்க உக்ரைனுடைய வீரர்கள் இந்த போர் நடந்துட்டு இருக்க இந்த சூழல்ல ரொம்ப குறைவான வீரர்கள் தான் பங்கெடுக்கிறாங்களா உக்ரைன் சார்பாக குறைவான வீரர்கள் பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பதிமூணு பேரு யார் நான் சொல்றேன் தமிழ்நாட்டை சேர்ந்த சரத்கமல் டேபிள் டென்னிஸ் வீரராக இருக்கார் இவர் ஆடவர் ஒற்றை பிரிவு அப்புறம் அணிகள் பிரிவிலேயே வந்து கலந்துக்கிறாரு அஞ்சாவது முறை அந்த ஒலிம்பிக் போட்டியில் வந்து கலந்துக்கிறாரு அதனாலதான் பி சிந்து கூட தேசிய கூட ஏந்திட்டு போனாரு தமிழ்நாட்டு வீரர் சரத்கமல் அதற்கு பிறகு நெத்ரா குமணன் இவர் வந்து அந்த பாய்மரகு படகு போட்டியில் வந்து கலந்துக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபதுல டோக்கியோலையும் வந்து கலந்துகிட்டாரு இப்ப ரெண்டாவது முறை வந்து கலந்துக்கிறாரு அதே மாதிரி சுபா வெங்கடேசன் இவங்க வந்து அந்த தொடர் ஓட்டத்துல வந்து கலந்துக்கிறாங்க வித்யா ராம்ராஜ் இவங்களும் வந்து தொடர் ஓட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க நீலம் தாண்டுதல் போட்டியில தூத்துக்குடியை சேர்ந்த ஜெஸ்வின்ங்கிறவங்க வந்து ஆடவர் போட்டியில வந்து கலந்துக்கிறாரு ராஜேஷ் ரமேஷ்ங்கிற வந்து தொடர் ஓட்ட போட்டியில் கலந்துக்கிறாரு சந்தோஷ்குமார் தமிழரசன் வந்து தொடர் ஓட்ட போட்டியில் வந்து கலந்துக்கிறாரு துப்பாக்கிச்சூடல இந்த ஷாட்கன் பிரிவில் வந்து திருச்சியை சேர்ந்த பிரித்திவ்ராஜ் தொண்டைமான் வந்து கலந்துக்கிறாரு அதே மாதிரி தடகள போட்டியில முதல் முறையா தகுதி பெற்றோன்னு அழைஞ்சிருக்காரு பிரவீன் சித்ராவேல் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவுல அனுபவம் வாய்ந்த ரோகன் கோபன்னா வந்து இருக்காரு இந்த மாதிரி பதிமூன்று வீரர்கள் தமிழ்நாடு சார்பா வந்து கிளம்பிறங்கிருக்காங்க இப்ப நூற்றாண்டு காலமா இந்த போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு ஒலிம்பிக்ஸ்ல இந்தியாவுமே சுதந்திரம் வாங்கி இருபத்தஞ்சு வருஷம் ஆனா கூட ஒரு நூறாண்டு காலமா இந்தியா சார்பா போட்டிட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க மொத்தம் இந்தியா வாங்கின பதக்கம் எவ்வளோன்னு பாக்குறப்ப பத்து தங்கப்பதக்கங்கள் ஒன்பது வெள்ளி பதக்கங்கள் பதினாறு வெண்கல பழக்கங்கள்னு மொத்தம் முப்பத்தி அஞ்சு பதக்கம் வாங்கியிருக்கு இந்த ஒலிம்பிக் இல்லாம நான் சொல்றேன் ஒரேதான் வாங்கிருக்கு இதுதான் நிலைமை கூட போல ஆனா இதுலயுமே வந்து இருந்து தான் அதிக வீரர்கள் போயிருக்காங்க மத்த மாநிலத்தை ஒப்பிடும் போது ஆனா இங்க இந்த கேலோ இந்தியா திட்ட எல்லாம் ஒதுக்கும் போது நமக்கு முப்பது நாற்பது கோடி ஒதுக்குவாங்க குஜராத்ல இருந்து இப்ப ரெண்டு மூணு பேர் தான் போயிருக்காங்க அங்க வந்து ஐநூறு கோடி அறநூறு கோடி யூபி கி அந்த மாதிரிலாம் ஒதுக்குவாங்க ஒரு பாரபட்சம் இருந்தாலும் இங்க இருந்து வீரர்கள் வந்து நம்ம அதிக அளவுல தமிழ்நாட்டுல இருந்து அனுப்பிச்சு வச்சிருக்கோம் பதக்கங்களோட திரும்பி வராங்களா அப்படின்னு பாக்கணும் வெயிட் பண்ணி தான் இன்னொரு கேள்வியும் ஒலிம்பிக்ஸ் ஒட்டி தான் வந்திருக்கு ரூபன் வந்து கேட்டிருக்காரு ஒலிம்பிக் போட்டிகள் இந்தியால அதுவும் நம்ம சென்னையில நடக்க மா எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு கண்டிப்பா ஒரு நல்ல நல்ல முறையில நம்ம நடத்தக்கூடிய எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இந்திய மாநிலங்களில் எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டுக்கு இருக்கு நம்ம இங்க வந்து இந்த செஸ் ஒலிம்பியாட்லாம் தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்தி அந்த வந்த வீரர்கள்லாம் பாராட்டு தெரிவிச்சிட்டு தான் போனாங்க இப்போ ஒலிம்பிக்னு வரும்போது அது வந்து இந்த செஸ் ஒலிம்பியாடோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 பெரிய அளவிலான ஒரு போட்டி தான் ஒலிம்பிக்ஸ் இப்போ தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லாம அதுக்கு மத்திய அரசும் வந்து நிதி ஒதுக்கும் அதுக்கான தனியான கமிட்டிலாம் அமைப்பாங்க ஸோ சென்னைக்கு சென்னையில் நடந்தால் அதை சிறப்பாக நடத்தக்கூடிய எல்லா தகுதியும் நம்ம மாநிலத்துக்கும் இருக்கு நம்ம அந்த சென்னை நகரத்துக்கும் இருக்கு பட் ஆனால் மத்திய அரசு வேற இடத்தை தேர்வு பண்ணி அதுக்கான வேலைகள்லாம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க அது என்ன இடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு நாடு எப்படி தேர்வாகுது இந்த ஒலிம்பிக் நடத்துறதுக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி ஐஓசி அவங்க தான் வந்து இந்த இறுதி முடிவை எடுப்பாங்க இப்போ வந்து நிறைய நாடுகள் போட்டி போடுவாங்க அதுக்கு கட்ட தேர்வுகள் இருக்கும் அங்க பாதுகாப்பு எப்படி இருக்கு அங்க உள்கட்டமைப்பு எப்படி இருக்கு இதெல்லாம் பார்த்து தான் வந்து கடைசி கட்ட தேர்வு வரையும் கொண்டு போவாங்க கடைசி கட்ட தேர்வில் ஒரு மூன்று நான்கு நாடுகள் இருக்குன்னா ஐஓசிக்குன்னு நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க அவங்க ஓட் பண்ணி தான் வந்து ஒரு நாட வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படிதான் இப்போ வந்து பாரிஸ் வந்து தேர்வாயிருக்கு ஃப்ரான்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸ் யூஎஸில் வந்து நடக்கப்போகுது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கும் தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க பிரிஸ்பென் ஆஸ்திரேலியாவில் வந்து பிரிஸ்பெயினில் நடக்கப் போகுது இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு தான் நம்ம வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்மளோட இந்தியாவோட வந்து இந்தோனேஷியா துருக்கி இந்த நாடுகள்லாமும் போட்டியில் இருக்காங்க பிரதமர் மோடி வந்து என்ன அறிவிச்சிருந்தாருன்னா போன ஆண்டு வந்து இந்தியர்களோட கனவு நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்களோட கனவே ஒலிம்பிக்ஸ் தான் இங்கே நடக்கணும் அப்படிங்கிறது தான் அதுக்கான எல்லா முயற்சிகளையும் நம்ம அரசு வந்து எடுக்கும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி மாதிரியே அதை சொல்லியிருந்தார் நீட்டா அம்பானி முகேஷ் அம்பானி தொழிலதிபர் அவரோட அவங்களோட மனைவி நீட்டா அம்பானி வந்து ஐஓசியில் ஒரு உறுப்பினராக இருக்காங்க அவங்களும் வந்து ஒலிம்பிக்ஸை இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வரணுங்கிறது நூற்றி நாற்பது கோடி மக்களோட கனவு அதை வந்து நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வெகு தொலைவிலலாம் இல்லை நம்ம வந்து அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆனால் போட்டிக்கு நாடுகள் இருக்காங்க ஸோ இந்த போட்டியில் நம்ம ஜெயிக்கணும்னா இங்கே உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முதல்ல காட்டி ஆகணும் ஸோ அதனால வேலைகள்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம பிரதமரோட மாநிலம் உள்துறை அமைச்சரோட மாநிலம் அம்பானி அதானியோட மாநிலமான அந்த குஜராத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க அதுவும் குஜராத்தில் எங்கே ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அகமதாபாதில் ஆரம்பிச்சிருக்காங்க அகமதாபாதிலேயும் எங்கே ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நரேந்திர மோடி ஸ்டேடியம் இருக்குல்ல கிரிக்கெட் ஸ்டேடியம் அதுக்கு பக்கத்தில் அந்த மைதானங்கள்லாம் அமைக்கிறதுக்கான வேலைகளை பண்ணலாமாங்கிற ஆய்வு இப்போ நடந்துட்டு இருக்கு நரேந்திர மோடி ஸ்டேடியம் தானே ஆமாம் அது கிரிக்கெட் ஸ்டேடியம்ல இது வந்து ஓட்டப்பந்தயம் துப்பாக்கி சுடுதல் எல்லாம் நடத்தணுங்கிறதுனால பக்கத்துலேயே ஸ்டேடியம்ஸ்லாம் கட்டலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க இதை தாண்டி என்ன பண்ணியிருக்காங்க அந்த அந்த மைதானம் இருக்குல்ல நரேந்திர மோடி மைதானம் அங்கேருந்து இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கோதாவி கரோடியா அப்படிங்கிற கிராமங்கள்லாம் இருக்கு அந்த பகுதியில் மணிப்பூர் அப்படிங்கிற ஒரு பேர்லேயும் ஒரு கிராமம் இருக்கு மோடி அங்கே கூட போயிட்டு வந்து மணிப்பூருக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னாலும் சொல்லுவார் ஸோ இந்த மூன்று கிராமங்கள்லேயும் வந்து நிலங்கள் அளக்கிற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க எதுக்காக அப்படின்னா ஒலிம்பிக் வில்லேஜ் அமைக்கிறதுக்காக இந்த ஒலிம்பிக் வில்லேஜில் வீரர்கள் வந்து தங்குறதுக்கான அடுக்குமாடி குடியிருப்பு அப்புறம் சின்ன பயிற்சி மைதானங்கள் மாதிரி சின்ன சின்ன விஷயம் விஷயங்கள்லாம் கட்டி ஒரு ஒலிம்பிக் வில்லேஜ் கட்டுறதுக்கான வேலையை வந்து குஜராத் அரசு ஆரம்பிக்க சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க இதுக்கு ஒரு ஆறாயிரம் கோடி நிதியுமே ஒதுக்கி இருக்கு குஜராத் அரசு இப்போ எங்க போய் அளந்திருக்காங்கன்னா விவசாய நிலங்கள் அப்படியே நிறைய விவசாய தோட்டங்கள்லாம் இருக்கு அங்கெல்லாம் போய் நிலத்தை அளந்திருக்காங்க இந்த மூன்று கிராம மக்களும் இப்ப கோபமாயி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க இன்னொன்று ஒரு விளையாட்டுக்காக எங்கள் விவசாய நிலத்தை நீங்கள் அழிக்கி அழிப்பீங்களா எப்படி இது உங்களுக்கு முடிவெடுக்க முடியுது அரசும் எந்த வேலையும் ஏற்படுத்தி தராது நாங்கள் தான் வந்து இந்த விவசாயம் பண்ணி தான் எங்களுக்கு உணவு கிடைக்கிது நீங்கள் வந்து அதையும் கெடுக்க பார்க்குறீங்கன்னு சொல்லி வந்து போராட்டம் பண்ணுறாங்க இந்த மூன்று கிராம மக்களும் இங்கே வந்து ஒலிம்பிக் நடக்கக்கூடாது ஒரு ரெண்டு மாதம் நடக்கிற போட்டிக்காக நீங்கள் வந்து எங்களோட விவசாய நிலங்கள்லாம் அழிச்சிட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு அந்த மக்கள் வந்து கதறலோட போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க நியாயமான கேள்வி இதுல வந்து குஜராத் மக்களை தாண்டி காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர் எக்ஸ் தளத்துல என்ன போட்டிருக்காருன்னா நம்ம வந்து இந்த ஒலிம்பிக் போட்டியை நடத்தினா அது இந்தியாவுக்கே ஒரு பேரழிவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருக்காரு மக்களவையிலும் இத பத்தி பேசியிருக்காரு அவர் என்ன சொல்றாருன்னா தயவு செஞ்சு இந்த ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த வேணாம் ஏன்னா வந்து பிரேசில் கிரீஸ் போன்ற நாடுகள் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தி மிகப்பெரிய கஷ்டங்களை வந்து எதிர்கொண்டாங்க நம்ம அதுக்காக ஏற்படுத்துகிற எல்லா கட்டமைப்புமே அந்த ரெண்டு மாதத்தோடு அதுக்கு அதுக்கப்புறம் அந்த சும்மா தான் கிடக்க போகுது அதுக்கு அவ்வளோ நிதியை நம்ம கொட்டணுமா நிறைய நிதியை கொட்டுறதுனால கடன் சுமை ஏற்கனவே ஜாஸ்தியாக இருக்குது இன்னும் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஒலிம்பிக்ஸ் வரையும் இந்தியா முப்பத்தஞ்சு பதக்கங்கள் தான் வென்றிருக்கு ஆனால் குரோஷியா அப்படிங்கிற ஒரு சின்ன நாடு மிக மிக சிறிய நாடு இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது அவங்க நாற்பத்தோரு பதக்கங்கள் வென்றிருக்காங்க இங்கே உள்ள வீரர்களுக்கான வளர்ச்சி வந்து சரியா இல்லை அவங்களுக்கு தேவை வந்து ஒழுங்காக பூர்த்தி பண்ணி கொடுக்கிறதில்ல அதனால இந்த நிதியை இங்கே இவ்வளோ நிதி கொட்டாமல் அவங்கள மேம்படுத்துறதுக்கு நிதி கொட்டுங்க அங்கே கொண்டு போய் பணத்தை போடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு அதே தான் நிறைய விளையாட்டு வீரர்களும் பேசுகிறாங்க அரசியல் விளையாட்டுலேயும் அரசியல் பண்ணுறாங்க ஊழல் பண்ணுறாங்க சிபாரிசுனால நிறைய பேரை வந்து உள்ளே கொண்டு வராங்க இதெல்லாம் இல்லாமல் நேர்மையான முறையில் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஏன்னா விளையாட்டுக்குன்னு ஒதுக்குற பணம் வந்து முழுமையா அங்க போய் கிடைக்கிறது இல்லை நிறைய ஊழல் இடையிலே வந்து சுரண்டிடுறாங்க அதனால எங்களுக்கான பயிற்சி ஒழுங்கா எடுத்துக்க முடியறது இல்லைன்னு சொல்றாங்க அதே மாதிரி நம்ம பாலியல் வன்கொடுமை வரையும் பார்த்தோம் இங்கே பாஜக எம்பியா இருந்த பிரஜ் பூஷன் சரண் சிங் வீராங்கனைகளுக்கு அவ்வளோ தொல்லை கொடுத்துருந்தாரு அந்த வழக்கு கூட விசாரணை ரொம்ப மெதுவாதான் போயிட்டு இருக்கு ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நம்ம வந்து முதல்ல இதெல்லாம் சரி தான் ஒலிம்பிக் களம் களமிறங்கணும் அப்படின்னு சொல்லி விளையாட்டு வீரர்களே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு இதெல்லாம் சரி செஞ்சிட்டு நம்ம வந்து கிளம்புறாங்க ஒரு விஷயம் தகுதி அந்த வாய்ப்பே கிடைக்க மாட்டேது நம்மளே பல விளையாட்டுகள் வந்து பேசுறப்ப தகுதி வாய்ந்தவங்களுக்கு கிடைக்காம சிபாரிசு அடிப்படையில வந்து செலக்ட் ஆனாங்கன்னா அவங்க எப்படி பதக்கங்களை வெல்லுவாங்க கேள்விதான் கேள்வி சிபாரிசுல அவங்களும் செலக்ட் ஆகிறாங்கன்னா கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு போஸ்ட் வாங்கிட்டு யூடுக்கலாங்கிறதா அது அதுக்கும் நிறைய பேர் வந்து டீலராக வந்து செயல்பட்டுகிட்டு இருக்காங்க இது அரசாங்கத்துக்கு தெரியாம நடக்கல நடந்துட்டு இருக்கு இன்னொன்று இந்த நூற்றி நாற்பது கோடி பேர் இந்தியாவில் இருக்கும் இளைஞர் சக்தி அதிகமுள்ள நாடு ஸோ பதக்கங்கள் நிறைய வெல்றதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்குது ஆனால் இந்த ஒலிம்பிக்ஸை பற்றி ஒரு கட்டுரையுமே வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு சர்வதேச நாளிதழ்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டியை நடத்துறதுக்கான செலவு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது ஆனால் அதுக்கான பலன் அந்த நாடுகளுக்கு கிடச்சிதானா அது கிடைக்கல பொருளாதார பின்னடைவு தான் ஏற்படுத்தியிருக்குங்கிற மாதிரி கட்டுரைகள் வெளியிட்டிருக்காங்க ஸோ ஒரு ஒலிம்பிக் இந்தியாவில் நடக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கை நடத்தின ஒரு நாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் தான் அது ஒரு பெருமை தான் ஆனால் அதில் இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதில் களமிறங்கணுங்கிறது தான் இங்கே உள்ளவங்களாம் சொல்கிறது ஸோ அரசு என்ன முடிவு எடுக்கிறாங்கிறத பார்க்கலாம் இன்னொன்று குஜராத்துங்கிறது இப்போ முடிவாகலை அந்த கடைசி கட்ட தேர்வில் யார் ஜெயிக்கிறாங்க எந்த நாடு வருதோ அங்கே தான் வந்து நடக்க போகுது ஸோ அது வந்து அந்த தேர்தல் நடக்கும்போது ஐஓசி கமிட்டி உறுப்பினர்கள் முடிவு தான் எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம் ராஜ் திரைப்பட இயக்கம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் அக்கௌண்ட்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க என்னன்னா கார்ப்பரேட் வரி வெர்சஸ் வருமான வரி யார் அதிகம் வரி கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி ஏன்னா எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் கார்ப்பரேட்டுக்கான தான் இருக்கு மிடில் கிளாஸ் ஏழைகளுக்கான அரசாங்கமா இல்லைங்கலாம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த வரி யார் அதிகமா செலுத்துறாங்கங்கிறத பொறுத்தே யார் சுரண்ட போறாங்கிறது தள்ள தெளிவாக தெரிஞ்சிடும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்றாங்க ரெண்டாயிரத்தி அந்த இருபது வரைக்குமே கார்ப்பரேட் வரிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு உதாரணத்துக்கு வந்து சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்போதாம் நிதியாண்டில் கார்பரேட் வரிங்கிறது எவ்வளவு மத்திய அரசாங்கத்துக்கு போயிருக்கு அப்படின்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுவத்தி ரெண்டு கோடி ரூபா மத்திய அரசாங்கத்துக்கு வரியா செலுத்தாங்க கார்ப்பரேட்டுகள் இதே வந்து வருமான வரி நம்மலாம் செலுத்துறோம்ல அது எவ்வளவு வருமானமா போயிருக்குன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாப்பத்தொரு கோடி ரூபாய் போயிருக்கு அதுக்கு அடுத்த ஆண்டுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி நிதியாண்டுலயுமே கார்பரேட் வரிங்கிறது அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தாறு கோடி ரூபா கார்பரேட் வரிக்கலாம் போயிருக்கு கிட்டத்தட்ட நெருங்கி அந்த டைமே வருமான வரிங்கிறது நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாயா வருமான வரி போயிருக்கு அப்போதான் மத்திய அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா கார்பரேட் வரியை

வருமான வரின்னு வந்து பார்க்குறப்ப நாலு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபா கிட்டத்தட்ட நம்ம பீட் பண்ணிட்டோம் கார்பரேட் வரியை வருமான வரிங்கிறது வந்து பீட் ஆகிடுச்சு அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் கார்பரேட் வரிங்கிறது ஏழு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முப்பத்தேழு கோடி ரூபா வருமான வரிங்கிறது ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு கோடி கட்டிருக்காங்க அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு மூணாம் நிதியாண்டுல கார்பரேட் வரிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு எட்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் வருமானம் வரிங்கிறது எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி இப்ப இந்த நிதியாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல அப்புறம் அதிகோம் நம்ப கார்பரேட் வரிங்கிறது எவ்வளவு செலுத்தப்பட்டிருக்கு மத்திய அரசுக்கு போயிருக்குன்னா ஒன்பது லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி அஞ்சு கோடி இதே வருமான வரிங்கிறது பத்து லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு கோடி ரூபா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வருமானம் வரிங்கிறது இந்த நிதியானது நம்ம அதிகமா கொடுத்துருவோம் கார்பரேட்டை விட இப்ப அதே முப்பது பர்சென்டா இருந்ததுங்கிறத பட்சத்துல மத்திய அரசாங்கத்துக்கும் நிறைய வருமானம் வந்து போயிருக்கும் அந்த சுமயம் வந்து இப்ப அந்த நமக்கு வருமான வரியும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அதை ஆனா அதை செய்யாம கார்ப்பரேட் குறைச்சதுனாலதான் ஆமா கார்பரேட்டு குறைச்சு இந்த எட்டு பெர்சன்ட் குறைச்சாங்க அப்பதான் இங்கிட்டு வாங்கிட்டு இருந்தாங்க சரி உங்களுக்கு இந்த சைடு நாங்க வாங்குறதுனால சைடு குறைச்சி விடறோம்னு பண்ணிருக்காங்களா என்னங்கிறது தெரியல கூடியா இருந்திருக்குல்ல இன்னும் அதிகமா இருந்திருக்கும் அதிகமாக கொஞ்சம் அதை வச்சு பண்ணுவாங்களா நம்மள்ட்ட தான் சுரண்டுவாங்க நமக்கு பண்றோம்னு சொல்லுவாங்க ஆனா அதுவும் உருப்படியா பண்றது பண்ண மாதிரி தெரியல அதான் வந்து அதுலயுமே வந்து நம்ம டாக்ஸ் பெனிஃபிட் வாங்கிடும்னு சொல்லிட்டு தான் நியூ வந்து சேவிங்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மூலதான் இருக்காங்க எல்லாத்தையும் முடிச்சு விட பாக்குறாங்க சரி பார்ப்போம் டாக்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல இன்னொரு கேள்வியுமே வந்திருக்கு சுப்பு ராயலு மோகன் தாஸ் அப்படிங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு கிட்ட இருந்து இன்கமுக்கும் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் டாக்ஸை பிடிச்சிக்கிறாங்க ஜிஎஸ்டின்னு சொல்லி பதினெட்டு பர்சன்ட் போட்டு வாங்கிக்கிறாங்க ஒரு நாற்பத்தெட்டு பர்சன்ட்டை நம்ம இன்கம்லருந்தே கவர்மெண்ட் எடுத்துக்குதே இது நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காரு நியாயமே இல்லை தான் ஏன்னா நம்ம கிட்ட டேக்ஸ் வாங்கினா அதுக்கான பல நம்ம கிடைச்சதுன்னா நம்ம தாராளமாக கொடுக்கப் போகணும் இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸா இருக்கட்டும் யூஎஸ்ஆர் இருக்கட்டும் கனடா இருக்கட்டும் பல ஆடங்கலையுமே பல இடங்கள்லயுமே வந்து ஒரு முப்பது இருந்து நாற்பது பர்சன்ட் டாக்ஸ் எல்லாம் வாங்குறாங்க வாங்குனா கூட அங்க எஜுகேஷன் ஃப்ரீயா இருக்கு நல்ல ஒரு மருத்துவ மருத்துவம் மருத்துவமே அங்க டாக்டர் உடனடியா பாக்க முடியாதுனா கூட பார்த்து நல்ல அதுக்கான எந்த விதமான காசு கொடுக்காம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வெளியே வர முடியும் பட் இந்தியாவில அந்த சூழல் இருக்கான்னு கேட்டால் அந்த மாதிரி சூழலே கிடையாது தான் இங்க நல்ல தண்ணி இல்ல நல்ல ரோடு இல்லை நல்ல ஒரு கல்வி முறை இல்லங்கிறது ஏகப்பட்ட சிக்கல் இல்லாம இருக்கு இன்ஃபாஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை சரி ஆனால் கூட நம்ம டேக்ஸ் பேர் இருக்கிறதெல்லாம் பெருமை தான் படுறோம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் ஜிஎஸ்டி வராங்கள அதுதான் ரொம்ப ரொம்ப வைத்தறிச்சலாக இருக்குது பல பேருக்கு நம்ம எனக்காவது பசியில் இருப்போம் எங்கேயாவது ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம்னு பார்த்தா முந்நூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட அறுபது ரூபா ஜிஎஸ்டி பே பண்ணுறோம் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு பர்சன்ட் சதவீதம் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது அதெல்லாம் ஏன் அநியாயமே இல்லையா இதெல்லாம் வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறோம் நம்ம வாங்குகிறோம் அவ்வளோ பொருட்களை ஜிஎஸ்டிங்கிறதே வந்து ஒரு ஐம்பது சதவீதம் ஆகிடுது நாற்பதாம் வசதிகம் போறப்ப என்னதான் பண்றதுன்னு தெரில நமக்குமே இது கவர்மெண்ட் தான் கொஞ்சம் மனசு வச்சு கருத்துல கொள்ளணும் ஆனா தான் கார்பரேட் வரி அமைப்பி நம்மளோட வரிய அதிகப்படுத்தினா அவர் எங்க போய் முடியும் அது நண்பர்கள் அதனால அதெல்லாம் இப்போதைக்கு பண்ண மாட்டாங்கிற மாதிரிதான் இருக்கு பார்ப்போம் சூடானில் என்ன நடக்கிறது அப்படின்னு எம் எஸ் அர்ச்சுனன் அப்படிங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு சூடானில் பல கொடுமைகள் வந்து நடந்துட்டு இருக்கு அங்கே இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி போய் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளோட இறுதியிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும் அல் பஷீர் அப்படிங்கிறவர் வந்து அதிபராக இருந்தாரு சூடான் நாட்டுக்கு இந்த சூடான் நாட்டில் வந்து பெரும்பான்மையாக இஸ்லாமிய மக்கள் தான் வாழ்கிறாங்க ஆப்பிரிக்காவில் உள்ள மூன்றாவது பெரிய நாடு தான் சூடான் இதில் பஷீரோட ஆட்சி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அது ஒரு சர்வாதிகார போக்காகவும் ஒரு மாதிரி அதிருப்தியாகவும் மக்கள் மத்தியில் ஒரு கோபத்தை தான் அவர் மேலே ஏற்படுத்துச்சு அந்த டைமில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இராணுவம் வந்து பஷீரோட ஆட்சியை வந்து கலைக்கிறாங்க கலைச்சிட்டு அவங்க ஆட்சியை கைப்பற்றுறாங்க ராணுவ தளபதி அல் புர்கான் அவர் வந்து என்ன சொல்கிறாருனா நாங்கள் வந்து ஒரு கவுன்சில் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சில் அமைக்கிறாரு அந்த கவுன்சிலுக்கு இவர் தலைவராக இருக்கார் துணை ராணுவ படை ஆர்எஸ்எஃப்னு ஒரு துணை ராணுவ படை இருக்காங்க அவங்களோட தலைவர் முகமது ஹம்தான் அவரை துணைத் தலைவராக அந்த கவுன்சிலுக்கு போட்டுக்கிறாரு நாங்கள் கவுன்சில் வந்து சில ஐடியாஸ் சொல்லுவோம் அதை வந்து மக்களோட பிரதிநிதிகளாக இருக்க சில தலைவர்கள் வந்து அரசாங்கத்தை நடத்திக்கலாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நாட்டை வந்து கொண்டு போவோம்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை நடத்துகிறதுக்கு சில மக்கள் பிரதிநிதிகளை அந்த நீ ாங்க இந்த கவுன்சில் தான் ஒரு மூன்று நான்கு மூன்று நான்கு ஆண்டுகள் வந்து அங்க ஆட்சியில் இருக்காங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கட்டத்தில் நம்ம தேர்தல் நடத்தி ஒரு ஜனநாயக முறையில் இங்கே அதிபர் வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த கவுன்சில் வந்து முன்னோக்கி போயிட்டுருக்காங்க போயிட்டுருக்க டைமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போனாண்டு மத்தியில் இந்த இராணுவ படைக்கும் அந்த பிரதிநிதிகள் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் ஒரு மோதல் வந்து வெடிக்குது அது வந்து கருத்து வேறுபாடு ஏற்படுது இவங்க சொல்கிறது அவங்க கேட்கல அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்தோன்னே நாங்களே முழுமையாக ஆட்சியை நடத்திக்கிறோம் இராணுவம் வந்து முழுமையாக ஆட்சியை கைப்பற்றுறாங்க அந்த மக்கள் பிரதிநிதிகளோட பவர்லாம் எல்லாம் வந்து புடுங்கிட்டு விட்டுறாங்க இந்த டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா ராணுவத்துக்கு மேல மக்களுக்கும் ஒரு கோபம் வருது ஏன்னா தேர்தல் நடக்கும் நமக்கு வந்து ஜனநாயக முறையில ஒரு அதிபர் தேர்ந்தெடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்களே ஆட்சியை நடத்துறோன்றாங்களேன்னு சொல்லிட்டு ராணுவத்துக்கு எதிராக போராடுறாங்க போராடும் போது இந்த ஆர்எஸ்எஃப் படை துணை ராணுவ படை இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க மக்களை வந்து கொன்று குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போராடினீங்கன்னா உங்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு நூத்துக்கணக்கான மக்களை அங்க ஆர் எஸ் வந்து கொள்றாங்க ஆர்எஸ்எோட அந்த தலைவர் ஹம்தான் உட்பட அங்கே முக்கிய தலைவர்கள் எல்லாமே மனித உரிமை மீறலில் தொடர்ந்து ஈடுபட்டுகிட்டே வராங்க இந்த டைமில் வந்து ராணுவ தளபதி அல்புர்கான் அவருக்குமே ஆர்எஸ்எஃப் மேலே ஒரு அதிருப்தி ஏற்படுது அதனால் இராணுவத்தை ஒரே தலைமை கீழே ஒரே இராணுவ படையாக இணைச்சிடலாம் துணை இராணுவம்லாம் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து ஒரு முடிவு எடுக்கிறாரு இதுக்கு வந்து ஹம்தான் என்ன சொல்கிறாருன்னா நான் தான் அந்த தளபதியாக இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு அல்புர்கான் வந்து இல்லை நான் தான் தளபதியாக இருப்பேன்னு சொல்ல ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒரு மோதல் உருவாகுது ரெண்டு படைகளும் உள்ள நாட்டு போரா பேரும் ஆயுத சண்டை போட அங்க உள்ள மக்கள்லாம் வந்து கொல்லப்படுறாங்க பொதுமக்களும் இந்த மோதலில் வந்து கொல்லப்படுறாங்க அதில் வந்து இந்தியாவை சேர்ந்த இங்கே கேரளாவை சேர்ந்த ஆல்பர்ட் அகஸ்தியன் அப்படிங்கிற ஒருத்தருமே வந்து கொல்லப்படுறாரு உடனடியாக இந்தியா வந்து இந்த உள்நாட்டு முதல்ல நிறுத்தணும் அப்படின்லாம் சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க அந்த டைமில் அமெரிக்கா ரஷ்யா சீனா ஐநா இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த போரை உடனடியாக நிறுத்துங்கள் உள்நாட்டு போகிற மக்கள் ஏற்கனவே சூடானில் அந்த பசி கொடுமை எல்லாம் இருக்குது அதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த போரெலாம் கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆனால் ரெண்டு படையுமே கேட்காமல் மோதிக்கிட்டே இருக்காங்க இதில் இந்த ஆர்எஸ்எஃப் அந்த படை இல்லாத கொடுமைகள்லாம் அங்கே அந்த துணை ராணுவப்படை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய மக்களை வந்து கொன்று குவிக்கிறது ஒரு பக்கம் இருக்குது இன்னொரு பக்கம் வந்து உணவு கிடங்கள்லாம் அவங்க கைப்பற்றியிருக்காங்க குறிப்பாக மேற்கு டார்ஃபூர் அப்படிங்கிற பகுதியில் வந்து ஃபுல்லாக இவங்க கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க அங்கே உள்ள சில பெண்கள் கிட்ட தி கார்டியன் அவங்க போய் பேசியிருக்காங்க பேசும்போது நிறைய கொடுமைகள் வந்து வெளியே வந்திருக்கு என்னென்னா உணவுக்காக நாங்கள் வந்து அங்கே மட்டும்தான் உணவு இருக்கும் இந்த இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கற இடத்துல அங்கே போய் உணவு கேட்போம் அவங்க வந்து நீங்கள் கட்டாயமாக எங்களோடய உடல் உறவு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்களுக்கு எங்க குழந்தைங்களை காப்பாத்த வேற வழியே தெரியல அதனால நாங்க வந்து இந்த மாதிரி போய் அவங்களோட உடல் உறவு வைக்க வைக்கிற ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் அந்த உடல் உறவு வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சில நேரம் அங்கே ஆள் இல்லாம நிறைய வீடுகள் இருக்கும் அங்க போய் எங்களை திருடக்கூட அனுமதிச்சிருக்காங்க இதெல்லாம் பண்ணி தான் நாங்கள் வந்து திருடிட்டு வந்து பக்கத்தில் உள்ள சந்தைகள வித்து தான் எங்களோட பசியை வந்து நாங்கள் போக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணீர் விட்டு கதறி இருக்காங்க தி கார்டியன் கிட்ட இது பாலியல் சுரண்டல்லையும் வந்து அந்த ஆர்எஸ்எப் படை ஈடுபட்டதுனால நிறைய மனித உரிமை ஆர் ஆர்வலர்கள் வந்து அவங்கள வந்து தண்டிக்கணும் அப்படின்லாம் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க ஆனால் அங்கே வந்து அந்த போர் நின்ன பாடலில் உள்நாட்டு போர் இதுக்கிடையில வந்து என்ன நடந்திருக்குன்னா பேச்சுவார்த்தை அமைதி பேச்சுவார்த்தை மூலமா இந்த போரை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரலான்னு சவுதி அரேபியா போன வருஷம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க ஆனா அந்த பேச்சுவார்த்தை தான் முடிஞ்சுது இப்போ வந்து அமெரிக்கா வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு படையை சேர்ந்தவங்களுக்குமே வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க இந்த பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவு கிடைச்சாதான் அந்த நாட்டு மக்கள் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் ஏன்னா நாலரை கோடி மக்கள் இருக்காங்க அதில் ஒரு எண்பத்தாறு லட்சம் பேர் வீடுகளை இழந்திருக்காங்க ஒரு கோடிக்கும் அதிகமானவர்கள் வந்து பல இடங்களுக்கும் இடம்பெயர்ந்து போயிருக்காங்க உள்நாட்டுக்குள்ளேயே சில லட்சம் பேர் வந்து பக்கத்து நாடான சாடுக்கு வந்து புலம்பெயர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு பசி கொடுமையால் அங்கே முப்பத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் வந்து உயிரிழக்கிற அபாயத்துக்கு வந்து போயிருக்காங்க அறுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் வந்து கல்வியே கிடைக்காம இருக்காங்க ஸோ இவ்வளோ கொடுமைகளும் அங்கே நடந்துட்டு இருக்கு இதை உடனடியாக நிறுத்தணும்னா இப்போ நடக்க போகிற அந்த பேச்சுவார்த்தை ஒரு சக்ஸஸ்ல முடிஞ்சால் மட்டுமே அது முடியும் அது வந்து நம்ம ஆகஸ்ட் பதினாலுக்கு பிறகு தான் தெரிய வரும் நிறைய விஷயம் பேசியிருக்கோம் நிறைய கேள்விகள் தொடர்ந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருங்க நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம் நன்றி நன்றி தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலைசிறந்த சிறந்த தளம் குவி This is a Bungal Professional Kalvi Kana, vernacular ed tech brand, scaling everyone, everywhere.